நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலியின் நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பானவர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சிகள் ஞாயிறு மறையுரை சிந்தனை மற்றும் செய்திகள்.
இறைவன் அன்பை உணர்ந்து விட்டால் உள்ளமும் இல்லமும் மகிழ்ந்திடுதே.
பாஸ்கா காலம் ஐந்தாம் ஞாயிறு, அர்ப்பணிக்கத் தூண்டும் அன்பு கட்டளை. பாஸ்கா காலத்தின் ஐந்தாம் ஞாயிறை இன்று நாம் சிறப்பிக்கின்றோம். இன்றைய வாசகங்கள் இயேசுவின் அன்பு கட்டளைக்கு சான்று பகர நம்மை அழைக்கின்றன. ஒரு குருவிடம் இரண்டு சீடர்கள் இருந்தனர். தங்களுக்குள் யார் தலைமை குருவை அன்பு செய்யும் உண்மையான சீடர் என்பதில் அவர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இப்பிரச்சனை குருவிடம் சென்றது. அவர் அவர்களிடம், சீடர்களே, இன்று ஏனோ எனக்கு அதிகமாக பசிக்கின்றது, சமையல் முடிய தாமதமாகும் போல் தெரிகின்றது. ஆகவே இரண்டு பேரும் அதோ அந்த மரத்தில் இருக்கும் பழங்களை பறித்து வாருங்கள் என்றார். உடனே அந்த சீடர்கள் இருவரும் மரத்தை நோக்கி ஓடினர். ஆனால் மரத்தை நெருங்க முடியாத அளவிற்கு அங்கே முள்செடிகள் சுற்றி நின்றன. முதல் சீடர் சற்று பின்னோக்கி வந்தார். பின்னர் முன்னோக்கி வேகமாக ஓடினார். ஒரே தாண்டில் மரத்தை தொட்டார். பழங்களை முடிந்த அளவுக்கு பறித்தார். மீண்டும் ஒரே தாவில் குருவின் முன்னால் வந்து நின்று, பார்த்தீர்களா குருவே, நீங்கள் கேட்டதை கண நேரத்தில் கொண்டு வந்து விட்டேன். ஆகவே நானே உங்களை அன்பு செய்யும் உண்மை சீடன் என்றார் தற்பெருமையோடு.
இரண்டாமவர் ஓர் அரிவாளை எடுத்து வந்தார். முள்செடிகளை வெட்டி அகற்றி ஒரு பாதை அமைத்தார். அப்போது அங்கே அலுப்போடு வந்த சில வழிப்போக்கர்கள் அந்த பாதை வழியே சென்று பழங்களை பறித்து சாப்பிட்டு பசியாறினர். பின்னர் மரத்தடியில் படுத்து சற்று நேரம் இளைப்பாறிவிட்டுச் சென்றனர். அச்சீடரும் தேவையான அளவுக்கு பழங்களை பறித்து வந்து தன் குருவிடம் கொடுத்தார். அப்போது குரு முதல் சீடரிடம், இரண்டாவது சீடர்தான் என்னை உண்மையில் அன்பு செய்வதற்கான செயல்களை செய்திருக்கின்றார் என்றார். உடனே முதலாமவர் மிகவும் கோபமடைந்து, குருவே, இன்னும் நீங்கள் போட்டியை தொடங்கவே இல்லையே, அதற்குள் அவரை எப்படி சிறந்தவர் என்று கூறுகின்றீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த குரு அவரிடம், சீடரே, நான் பழம் பறிக்கச் சொன்னதே ஒரு வகை போட்டிதானே. நீ மரத்தருகே தாவி குதித்து பழத்தை பறித்தது சுயநலத்தையே காட்டுகின்றது. ஏனெனில் அதை எனக்கு மட்டுமே உண்ணக் கொடுத்தாய், நான் மட்டுமே பலனடைந்தேன். ஆனால் இரண்டாம் சீடரோ முள்ளான பாதையை சீரமைத்ததால் எனக்கு மட்டுமன்றி ஊராருக்கும் வழிப்போக்கருக்கும் பழங்கள் கிடைக்கும்படி செய்தார். தனது பரந்துபட்ட அன்பால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கச் செய்பவரே என் கட்டளையை உண்மையாக கடைபிடிக்கும் துறவியாவார் என்றார் குரு. இன்றைய நற்செய்தி இயேசு தரும் அன்பின் கட்டளை குறித்து பேசுகின்றது. ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்று கூறுகின்றார் இயேசு. கடவுள் அன்பு, பிறர் அன்பு ஆகிய இரண்டு கட்டளைகளையும் குறித்து இயேசுவுக்கு முன்பு எந்த மறைநூல் அறிஞரும் பேசியதில்லை. காரணம், அவர்களுக்கு பிறர் அன்பு கட்டளையை காட்டிலும் கடவுளை அன்பு செய்யும் கட்டளைதான் மிகவும் முக்கியமாகப்பட்டது. ஆனால் இயேசு இவை இரண்டையும் இணைத்து கடவுளின் திருவுளத்தை வெளிப்படுத்துகின்றார். பழைய கட்டளையில் உன் மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இங்கே அடுத்திருப்பவர் என்பது இஸ்ரேல் இனத்திலுள்ள அடுத்திருப்பவரையே குறிக்கின்றது. பழைய ஏற்பாட்டின் இந்த அன்பு சட்டம் குறுகிய எல்லையை கொண்டது என்பது மிகவும் தெளிவாகின்றது. ஆனால் நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்று இயேசு தரும் புதிய கட்டளை பரந்து விரிந்ததொரு பார்வையை கொண்டது. பழைய கட்டளையில் அடுத்திருப்பவர் என்பது அருகில் இருப்பவர், பக்கத்தில் இருப்பவர், சற்று தொலைவில் இருப்பவர் என்ற அர்த்தங்களை கொண்டுள்ளது. ஆனால் புதிய கட்டளையில் மற்றவரிடம் என்பது பிறரிடமும் எல்லாரிடமும் என்ற தொலைநோக்கு பார்வையை கொண்டுள்ளது. மேலும் மற்றவரிடம் என்பது ஜாதி, மதம், இனம், மொழி, நாடு என எல்லை கடந்து அனைத்து மக்களையும் அன்பு செய்வது மற்றும் அவர்களுக்காக பணியாற்றுவது என்பதை அர்த்தப்படுத்துகிறது. இயேசு தான் கூறிய இந்த புதிய கட்டளையை தனது பணிவாழ்வு முழுவதும் நிறைவேற்றினார். இறுதியாக, நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர் என்றும் உரைக்கின்றார் இயேசு. அப்படியென்றால் இயேசுவின் அன்பு எத்தகையது என்பதை சற்று ஆழமாக நாம் சிந்திக்க வேண்டும். இயேசுவின் அன்பு பாவிகளை ஏற்றுக்கொண்டது, பாதங்களை கழுவியது, ஏழையருக்கு ஏணியாய் அமைந்தது, விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டோரை மைய நிலைக்கு கொண்டு வந்தது, ஆண் ஆதிக்கத்தை வேறறுத்து பெண்மையை போற்றியது, தரணியில் தாய்மையை தலைநிமிரச் செய்தது, வேற்றுமை வேறறுத்து ஒன்றிப்பை வளர்த்தது, மன்னிப்பு வழங்கி மனித மாண்பை வெளிப்படுத்தியது, பொய்மையை அகற்றி உண்மையை நிலை நிறுத்தியது, தன்னலம் அகற்றி பொதுநலம் போற்றியது, சிலுவை மட்டும் தன்னை தாழ்த்திக் கொண்டது, மானிடரின் மீட்புக்காக மரணத்தை தழுவியது, சாவை வென்று உயிர்ப்பை கண்டது. ஆக இத்தகைய உயர்ந்த இறையாட்சி விழுமியங்களை உள்ளடக்கியதுதான் இயேசுவின் இந்த புதிய கட்டளை. அப்படியெனில் அவரின் இந்த புதிய கட்டளைப்படி வாழ்வது உண்மையிலேயே சவால் நிறைந்தது. சாவை தழுவிக்கொள்ளும் நிலைக்கு அது நம்மை உட்படுத்தக்கூடியது. ஆகவேதான் உயிர்த்த ஆண்டவரை கண்டுகொண்ட பிறகே அவர் கூறிய இந்த புதிய கட்டளையின் உண்மை பொருளை சீடர்களால் புரிந்து கொள்ள முடிந்தது. இதன் காரணமாக உயிர்த்த ஆண்டவருக்காக அவர்கள் எத்துன்பத்தையும் ஏற்றுக்கொள்ளவும் தங்கள் இன்னுயிரை இழக்கவும் தயாராயிருந்தனர். இன்றைய முதல் வாசகத்தில் லிஸ்திரா, இக்கோனியா, அந்தியோக்கியா ஆகிய நகரங்களுக்கு திரும்பி வரும் பவுலும் பர்னபாவும் அங்குள்ள சீடர்களின் உள்ளத்தை உறுதிப்படுத்தி, நாம் பல வேதனைகள் வழியாகவே இறை ஆட்சிக்கு உட்பட வேண்டும் என்று கூறி நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படி அவர்களை ஊக்குவிப்பதை பார்க்கின்றோம். சவால் நிறைந்த இயேசுவின் இந்த புதிய கட்டளையை கடைபிடிக்கும் நோக்கில் இயேசுவின் சீடர்களைப் போன்று எண்ணற்றோர் சொல்லொண்ணா துயரங்களை ஏற்று அவருக்காக கொல்லப்பட்டு மறைசாட்சியர் நிலைக்கு உயர்ந்தனர். இப்படிப்பட்டோருக்கு எப்படிப்பட்ட தூய வாழ்வு கிடைக்கும் என்பதைதான் இன்றைய இரண்டாம் வாசகத்தில் எடுத்துக் காட்டுகின்றார் புனித யோவான். ஒரு நாள் குருவும் அவரது சீடர் ஒருவரும் குளக்கரையில் அமர்ந்திருந்தனர். அவ்வேளையில் அச்சீடர் பல கேள்விகளை குருவிடம் கேட்டுக் கொண்டிருந்தார். குருவும் நிதானமாக பதிலளித்துக் கொண்டிருந்தார். குருவே, சுயநலமான அன்பிற்கும் சுயநலமில்லாத அன்பிற்கும் என்ன வேறுபாடு? எனக்கு கொஞ்சம் விளக்கமாக கூறுங்களேன் என்றார். அவருக்கு எப்படி விளக்குவது என்று சுற்றுமுற்றும் பார்த்தார் குரு. அப்போது இளைஞர் ஒருவர் குளக்கரையில் தூண்டிலைக் கொண்டு மீன் பிடித்துக் கொண்டிருந்தார். அவர் அருகில் கூடையில் அவர் பிடித்துப் போட்ட மீன்கள் துடித்துக் கொண்டிருந்தன. அங்கு சென்ற குரு அந்த இளைஞரிடம் பேச்சு கொடுத்தார். தம்பி, மீன் என்றால் உனக்கு ரொம்ப பிடிக்குமோ என்று கேட்டார். அவரும், ஆமாம் ஐயா, மீன் என்றால் எனக்கு உயிர். பிடித்து வைத்த மீன்களையெல்லாம் இன்றிரவு என் மனைவியை சமைக்கச் சொல்லி ஒரு பிடி பிடிக்கப் போகின்றேன். உங்களுக்கு வேண்டுமானால் கொஞ்சம் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த குளத்தில் நிறைய மீன்கள் உள்ளன என்றார் அவ்விளைஞர். குருவோ, எனக்கு வேண்டாம் தம்பி என்று புன்சிரிப்புடன் கூறி மறுத்துவிட்டார். நடப்பதையெல்லாம் அச்சீடர் அமைதியாக பார்த்துக் கொண்டிருந்தார். அந்த இளைஞரும் சிறிது நேரத்தில் மீன் பிடித்துவிட்டு கிளம்பி போய்விட்டார். சற்று நேரத்தில் வயது முதிர்ந்த பெரியவர் ஒருவர் குளக்கரையை நோக்கி வருவதை குரு பார்த்துவிட்டார். அவர் கையில் ஒரு வெள்ளை நிற பை இருந்தது. குரு அதை உற்றுப் பார்த்தார். அது பையின் நிறமல்ல, அதிலிருக்கும் பொரியின் நிறம் என்பதை தெரிந்து கொண்டார். அந்த பெரியவர் குளக்கரையில் வந்து அமர்ந்தார். பையிலிருந்த பொரியை எடுத்து தண்ணீரில் தூவினார். நூற்றுக்கணக்கான மீன்கள் பொறியிருக்கும் இடத்தை எறும்புகள் போல மொய்த்தன. குரு அவரிடமும் சென்று பேச்சு கொடுத்தார். என்ன பெரியவரே, மீன் என்றால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ என்று சற்று முன் அந்த இளைஞரிடம் கேட்ட அதே கேள்வியை அவரிடமும் கேட்டார். பெரியவரும், ஆமாம் ஐயா, மீன் என்றால் எனக்கு உயிர். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இங்கு வந்து மீன்களுக்கு உணவளிப்பதை நான் வழக்கமாக கொண்டுள்ளேன் என்றார். அவரிடம் பேசி முடித்துவிட்டு குரு சீடரின் பக்கம் திரும்பினார். பார்த்தாயா, இருவரும் மீனின் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கின்றார்கள் என்பது அவர்கள் மீனென்றால் உயிர் என்று கூறியபோதே உனக்கு தெரிந்திருக்கும். அந்த இளைஞர் மீன்களை ருசி என்னும் சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொண்டார். அவர் தன்னுடைய மகிழ்ச்சியில் மட்டுமே கவனம் செலுத்தினார். ஆனால் அந்த பெரியவர் மீன்கள் பசியார்வதற்கு சுயநலமில்லாமல் உணவளித்தார். இருவருக்குமே மீன்கள் பிடித்திருந்தது. ஆனால் இருவரின் நோக்கமும் வேறு வேறு. மொத்தத்தில் அன்பில் சுயநலமிருந்தால் அது அன்பே இல்லை. சுயநலமில்லாத அன்புதான் உண்மையானது, நிரந்தரமானது, உலகுக்கு தேவையானது என்று குரு சீடருக்கு புரிய வைத்தார். வன்முறை, நீதி, அன்பு ஆகிய மூன்றும் இவ்வுலகை எப்போதும் ஆட்சி செய்கின்றன. என்னிடம் இருப்பவை மட்டுமல்ல, உன்னிடம் இருப்பதும் எனக்கே சொந்தம். நீ அதை கொடுக்கவில்லை என்றால் உன்னை கொன்று விடுவேன் என்கின்றது வன்முறை. என்னிடம் இருப்பதெல்லாம் எனக்கு சொந்தம், உன்னிடம் இருப்பதெல்லாம் உனக்குச் சொந்தம். உன்னுடைய பொருளுக்கு நான் ஆசைப்பட மாட்டேன், என்னுடைய பொருளுக்கு நீ ஆசைப்படக்கூடாது என்கின்றது நீதி. ஆனால் உன்னுடையதெல்லாம் உனக்கே சொந்தம், என்னுடையதும் உனக்கே சொந்தம், நானும் உனக்கே சொந்தம், எல்லாவற்றையும் எடுத்துக்கொள் என்கின்றது அன்பு. ஆம், உண்மையான அன்பு மட்டுமே எப்பொழுதும் எல்லாவற்றையும் பிறருக்காக இழக்க தயாராக இருக்கின்றது. ஆகவே இத்தகைய உண்மை அன்பை உள்ளடக்கியிருக்கும் கிறிஸ்துவின் புதிய கட்டளையை நாமும் அணிந்து கொள்வோம். அதனை அனுதினமும் வாழ்ந்து காட்டுவோம். அதற்கான அருளை ஆண்டவரிடம் கேட்டு மன்றாடுவோம்.
அன்பே அன்பே என் நெஞ்சுக்குள் நீ வா, அன்பால் நெஞ்சம் ஆளச் சொல்லித்தா. அன்பே அன்பே என் நெஞ்சுக்குள் நீ வா, அன்பால் நெஞ்சம் ஆளச் சொல்லித்தா. ஏழை எந்தன் உள்ளம் நீ வா, ஏங்கும் எந்தன் தாகம் தீர்க்கவா. வாழ்வென்னும் பாடம் கற்றுத்தா, வாழ்வென்னும் பாடம் கற்றுத்தா. அன்பே அன்பே என் நெஞ்சுக்குள் நீ வா, அன்பால் நெஞ்சம் ஆளச் சொல்லித்தா.
அர்ப்பணிக்கத் தூண்டும் அன்பு கட்டளை என்ற தலைப்பில் இன்றைய ஞாயிறு மறையுறை சிந்தனையை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். ஆழமாக கற்றல், உரையாடல், ஏழைகளை சந்தித்து அவர்களின் குரலுக்கு செவிசாய்த்தல் போன்றவை திரு அவைக்கும் மனிதகுலத்திற்கும் புதையல் போன்றவை என்றும், விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்ட மக்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள் ஆகியோரை கொண்ட உலகத்தை கடவுளின் கண்களால் பார்ப்பது இன்றியமையாதது என்றும் கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. மே பதினேழு சனிக்கிழமை திருப்பீடத்தில் சென்தேசிமூஸ் ஆனூஸ் என்ற பாப்பிறை ஆதரவு நிறுவனத்தை சார்ந்தவர்களை சந்தித்த போது இவ்வாறு கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. மின்னணு புரட்சியின் சூழலில் ஆய்ந்து அறியும் கல்வி கற்பிப்பதற்கான முறை மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டு வெளிப்படையாக அறிவிக்கப்பட்டு வளர்க்கப்பட வேண்டும், சோதனைகளை எதிர்த்து போராட வேண்டும் என்று வலியுறுத்திய திருத்தந்தை அவர்கள், நம்மை சுற்றிலும் மிக குறைந்த உரையாடல்களே உள்ளன, கூச்சலிடும் வார்த்தைகள், போலி செய்திகள், பகுத்தறிவற்ற ஆய்வறிக்கைகள் நிறைந்துள்ளன என்றும் குறிப்பிட்டார். உரையாடல் மற்றும் சந்திப்புகளுடன் கூடிய உறவின் பாலங்களை கட்டுவோம், எப்போதும் அமைதியுடன் ஒரே மக்களாக இருக்க ஒன்றிணைவோம் என்று வலியுறுத்திய திருத்தந்தை அவர்கள், அமைதி மற்றும் உரையாடலின் கருவியாக திகழும் உடன் பிறந்த உணர்வின் பாலங்களை கட்டுவோம் என்றும் எடுத்துரைத்தார். மே பதினெட்டு ஞாயிறன்று வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் ரோம் உள்ளூர் நேரம் காலை பத்து மணியளவில், இந்திய இலங்கை நேரம் பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் திரு அவையின் இருநூற்று அறுபத்து ஏழாவது திருத்தந்தையாக பொறுப்பேற்கும் திருவழிபாட்டுச் சடங்கானது நடைபெற இருக்கின்றது. இவ்வழிபாட்டின் போது பால்யம் எனப்படும் கழுத்துப்பட்டை, மீனவர் மோதிரம் புதிய திருத்தந்தைக்கு வழங்கப்பட இருக்கின்றது. திருத்தூதர் பேதுருவின் கல்லறைக்கு சென்று ஜெபித்து அங்கிருந்து வத்திக்கான் வளாகத்தை கீழை வழிபாட்டு முறை தந்தையர்கள் மற்றும் கத்தோலிக்க திரு அவை கர்தினால்களுடன் இணைந்து பவனியாக வந்தடைந்து திருப்பலி நிறைவேற்றுவார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. கத்தோலிக்க சமூக சிந்தனை என்பது ஓர் அரசியல் சித்தாந்தமோ அல்லது கடுமையான கோட்பாடோ அல்ல. மாறாக திருவிவிலியம், திரு அவை போதனை மற்றும் மனித பகுத்தறிவிலிருந்து பெறப்பட்ட கொள்கைகளின் ஒரு மாறும் பாரம்பரியம் என்றும், ஒவ்வொரு மனிதனின் மாண்பு, பொது நன்மை, ஒற்றுமை மற்றும் படைப்பின் மீதான அக்கறை போன்றவற்றை வலியுறுத்துகிறது என்றும் கூறினார் கர்தினால் பியத்ரோ பரோலின். மே பதினாறு வெள்ளிக்கிழமை மாலை சென்தேசிமோஸ் ஆனூஸ் என்ற பாப்பிறை ஆதரவு நிறுவனத்தை சார்ந்தவர்களுக்கு வழங்கிய உரையில் இவ்வாறு கூறினார் திருப்பீடச் செயலர் கர்தினால் பியத்ரோ பரோலின். ஒவ்வொரு நபரும் கடவுளின் சாயலில் மாண்புடன் வாழ படைக்கப்பட்டுள்ளனர் என்று வலியுறுத்திய கர்தினால் பரோலின் அவர்கள், ஏழைகள், முதியவர்கள், கருவில் இருக்கும் குழந்தைகள் போன்றோருக்கு முன்னுரிமை அளிக்கும் கொள்கைகளை உலகளாவிய நிர்வாகம் செயல்படுத்த வேண்டும் என்று மொழிந்தார். கத்தோலிக்க சமூக சிந்தனை வேறுபாடுகளை அழிப்பதன் வாயிலாக அல்ல, மாறாக அவற்றை கடந்து செல்வதன் வழியாக நல்லிணக்கத்திற்கான பாதையை வழங்குகிறது என்றும் கூறினார் கர்தினால் பியத்ரோ பரோலின்.
நம்மை சுற்றி இருளில் வாழும் மற்றவர்களை ஒளிரச் செய்வதன் வழியாக நமது நம்பிக்கையானது ஒளி வீசி வளர்ச்சியடைய வேண்டும் என்று வலியுறுத்தி உலக அமைதிக்காகவும் புதிய திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களுக்காகவும் ஜெபித்து திருப்பலி நிறைவேற்றினார் ஷங்கை மறைமாவட்ட ஆயர் ஜோசப் ஷென்பின். அண்மையில் சீனாவின் ஷங்கை மறைமாவட்டத்தில் உள்ள ஷெஷன் மலையில் உள்ள சகாய அன்னை மரியாவின் திருத்தலம் நோக்கி மே மாதத்தில் திருப்பயணம் மேற்கொள்ளும் திருப்பயணிகளுக்கு திருப்பலி நிறைவேற்றி மறையுரை வழங்கினார் ஷங்கை மறைமாவட்ட ஆயர் ஜோசப் ஷென்பின். மேல் நோக்கி பார்ப்பது என்பது இறைவனின் வழிகாட்டுதலை தாழ்மையுடன் தேடுவதற்கான அடையாளம் என்று எடுத்துரைத்த ஆயர் பின் அவர்கள் இறைவனின் வழிகாட்டுதலில் அவரது ஒளியும் அமைதியும் நிறைந்திருக்கும் என்றும் தெரிவித்தார். கிறிஸ்துவின் போதனைகளால் வழிநடத்தப்படவும் அருள்மிக பெற்ற கன்னிமரியாவின் முன் மாதிரிகையை பின்பற்றி பிறரன்பு பணிகள் செய்து நம்பிக்கையின் பாதையில் அமைதியை கட்டி எழுப்ப வேண்டும் என்றும் தெரிவித்தார் ஆயர் ஷென்பின். போர், மோதல்கள், அதிர்ச்சி தரும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், தீவிர வானிலை மாற்றங்கள், கட்டாய இடம்பெயர்வுகள் ஆகியவை உலகளவில் உணவு பாதுகாப்பின்மை மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டை தொடர்ந்து தூண்டி வருகின்றன என்றும் பலவீனமான பல பகுதிகளில் பேரழிவு தாக்கங்களை ஏற்படுத்தி வருகின்றன என்றும் எடுத்துரைத்துள்ளார் ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ கூட்ரஸ். மே பதினாறு வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட பன்னாட்டு அமைப்புகளின் அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ள ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ கூட்ரஸ் அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐம்பத்தி மூன்று நாடுகளில் உள்ள நிலப்பகுதிகளில் இருபத்தி ஒன்பது கோடியே ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கடுமையான பசி பட்டினியை அனுபவித்தனர் என்றும் தெரிவித்துள்ளார். நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்களது ஆர்வமுள்ள செவிமடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.